மீன்களின் விலைகள் அதிகரித்துள்ளதுடன் சந்தைகளும் மீன்கள் இன்மையினால் மூடி காணப்படுகின்றது. அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை முதல் பொத்துவில் பகுதி வரையுள்ள கடற்பரப்பு உள்ளிட்ட கடற்பிராந்தியத்தில் மீன்களின் பிடிபாடு பெருமளவில் குறைவடைந்துள்ளது. இதற்கு காரணம் சடுதியாக ஏற்பட்ட சீரற்ற காலநிலை மற்றும் நிலவும் வெளிச்சம் போன்ற காரணத்தினால் மீன்களின் பிடிபாடு வெகுவாக குறைவடைந்துள்ளதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு கிலோ விளை மீன் ஆயிரத்து அறுநூறு ரூபாவாகவும், பாறை மீன் ஒரு கிலோ இரண்டாயிரத்து நானூறு ரூபாவாகவும், இறால் ஒரு கிலோ ஆயிரத்து எண்ணூறு ரூபாவாகவும், கணவாய் ஒரு கிலோ ஆயிரத்து எழுநூறு ரூபாவாகவும், சூடை மீன் ஒரு கிலோ ஆயிரம் ரூபாவாகவும், சுறா மீன் ஒரு கிலோ இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும், வளையா மீன் ஒரு கிலோ ஆயிரத்து ஐநூறு ரூபாவாகவும், நண்டு ஒரு கிலோ ஆயிரத்து அறுநூறு ரூபாவாகவும் தற்போது மீனவர்களால் கடற்பரப்புகளை அண்டிய பகுதிகளில் வைத்து விற்பனை செய்யப்பட்டு வருவதுடன் இதர சில்லறை மீன் வகைகளின் விலைகளும் அதிகரித்து காணப்படுகின்றது. கல்முனை மாநகரை அண்டிய மருதமுனை, நற்பிட்டிமுனை, பாண்டிருப்பு, கல்முனை சாய்ந்தமருது பகுதிகளில் உள்ள மீன் சந்தைகளிலும் ஏனைய நிந்தவூர், மாளிகைக்காடு மீன் சந்தைகளிலும் மீன் வரத்துக்கள் மிகவும் குறைவடைந்துள்ளமையினால் மீன்களின் விலைகளும் அதிகரித்து காணப்படுகின்றது. கடற்கரையை அண்டிய பகுதிகளில் விற்கப்படும் விலைகளிலும் பார்க்க மூன்று மடங்கு அதிகரிப்பில் மேற்படி சந்தைகளில் மீன்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இப்பகுதிகளில் கடற்கருவாடுகள், ஆற்றுக்கருவாடுகள் கிராக்கி நிலவி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கடும் காற்று காரணமாக கடல் கொந்தளிப்பு அதிகரித்து காணப்படுகின்றமை, கடும் வறட்சியுடனான காலநிலை நிலவுகின்றமை ஆகிய காரணங்களே மீன்களின் விலை அதிகரிப்பிற்கு காரணம் எனவும் வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை, கல்முனை, மருதமுனை, பாண்டிருப்பு, பெரிய நீலாவணை, நிந்தவூர், அட்டாளைச்சேனை, ஒலுவில், அக்கரைப்பற்று, தம்பிலுவில், பொத்துவில் பகுதிகளில் உள்ள மீனவர்கள் மற்றும் கடல்சார் ஊழியர்கள் புயல் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
நம்ம தனிப்பறவை தானே, என்னடா நீரெல்லாம் போய் கிடந்தா.